Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் புத்தக திருவிழா அனைவரும் கலந்து கொண்டு பயனடைய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அழைப்பு விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஒரு அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மயிலாடுதுறையில் தர்மபுர ஆதீனம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வருகிற பிப்ரவரி ரெண்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை புத்தக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மகாபாரதி பேசுகிறேன். நமது மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் புத்தக திருவிழா புக் ஃபேர் வரும் பிப்ரவரி இரண்டு முதல் பனிரெண்டு வரை காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில் நடைபெற உள்ளது. இப்புத்தக திருவிழாவில் பிரபல முன்னணி பதிப்பாளர்கள் பலரின் புத்தக அரங்குகள், குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், அரசின் திட்ட விளக்க கண்காட்சி அரங்குகள் இடம்பெற உள்ளன. இப்புத்தக திருவிழாவில் புகழ்பெற்ற இருபது பேச்சாளர்களுடைய சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகள், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. சிறியோர்கள் முதல் பெரியோர்கள் வரை பயன்பெறும் வகையில் புத்தக திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புத்தக திருவிழாவிற்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.